வணக்கம். Magaram. மகர ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக சராசரியை விட சிறந்த பலன்களை வழங்கக்கூடிய மாதமாகும். மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து OCTOBER 17 வரை சூரியன் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பது, இவ்வேளையில் சூரியன் சிறந்த ஸ்தானத்தில் இல்லாததால் முழுமையான சாதக பலன்கள் தருவதில் சற்றே குறைவாக இருக்கும். இதனால் சில காலங்களில் நடுநிலை அல்லது கலவையான முடிவுகள் உண்டாகலாம். ஆனால் OCTOBER 17க்கு பிறகு சூரியன் 10ஆம் வீட்டில் பெயர்ச்சி பெறுவது உங்களுக்கான வேலை, பதவி உயர்வு மற்றும் சமூக கௌரவம் போன்றவை மேம்பட வாய்ப்பளிக்கும். இருப்பினும் சூரியன் பலவீனமான நிலையில் இருப்பதால் சில சமயங்களில் முழுமையான ஆதரவு கிடைக்காமல் நிலைமைகள் சராசரியாக மாறும். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை சராசரி மற்றும் சில நேரங்களில் நல்ல பலன்களை வழங்கும். இது உங்களுடைய ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை அதிகரித்து வேலை மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். புதன் பெரும்பாலான நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை தருவதால் புதன் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. மாதத்தின் முதல் பாதியில் குரு சில சூழ்நிலைகளில் பலவீனமான தாக்கங்களை ஏற்படுத்தினாலும் இரண்டாம் பாதியில் அதே குரு உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும் வாய்ப்புண்டு. இதனால் மாதத்தின் போது சில தடைகள் இருந்தாலும் அதனை சமாளித்து வெற்றி பெற முடியும். சுக்கிரன் OCTOBER 9 வரை 8ஆம் வீட்டில் இருப்பதால் ராகுகேது கிரகங்களின் செல்வாக்கில் கலவையான மற்றும் சிக்கலான முடிவுகளை தரக்கூடும். ஆனால் OCTOBER 9க்கு பிறகு சுக்கிரன் அதிர்ஷ்ட வீட்டில் பெயர்ச்சி பெறுவதால் நல்ல முன்னேற்றம், மனநலச்சிக்கலில் சிறிது களை கட்டுதல் ஆகியவை ஏற்படும். இருப்பினும் சுக்கிரன் பலவீனமான நிலையில் இருப்பதால் முழுமையான நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு குறைவு. எனவே சுக்கிரனின் பலன்களை கலவையானவையாக அல்லது சராசரியாகவே கருத வேண்டும். சனி OCTOBER மாதம் பலவிதமாக உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கும். இது குடும்ப வாழ்க்கையில் அமைதி, பணத்தில் நன்மை மற்றும் பிள்ளைகள் தொடர்பான செயல்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் ராகு மற்றும் கேது கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுக்கு அதிக அனுகூலத்தை தரக்கூடாது என்பதால் குடும்பம் மற்றும் உறவுகளின் போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவை கவனமாக சமாளிக்கப்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் சராசரி பலன்களை விட சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். தொழில், நிதி, உறவு மற்றும் ஆரோக்கியத்தில் பொது முன்னேற்றம் உண்டு.
சில சிக்கல்கள் இருப்பினும் அவை கடந்து செல்வதற்கான சக்தியும் மனோதத்துவமும் உங்களிடம் இருப்பதால் திறமையாக அணுகினால் இந்த மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் முயற்சிகள் மற்றும் ஒருமித்த முயற்சிகள் இந்த மாதத்தில் சிறந்த பலன்களை பெற்றுக்கொள்ள உதவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. கும்ப ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடியது. மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் உங்கள் 8வது வீட்டில் இருப்பதால் இது சாதகமாக கருதப்படுவதில்லை. இதனால் சில நேரங்களில் எதிர்பாராத சவால்கள், மன உளைச்சல், உடல் நலக்குறைவுகள் போன்றவை ஏற்படக்கூடும். அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் தாழ்ந்த ராசியில் பெயர்ச்சியடைந்து சில நன்மைகளையும் சில சிரமங்களையும் கொண்டு வரும். OCTOBER 27 வரை செவ்வாய் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் பெரும்பாலும் சாதகமான பலன்களை தர முடியாது. பண, முதலீடு, உறவுகள் தொடர்பான திடீர் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் சில நாட்களுக்கு சிறு அளவில் சாதகமான பலன்களை தரக்கூடும். அதனால் அந்த நேரத்தை பயன்படுத்தி முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். புதன் OCTOBER 3 வரை உங்கள் 8வது வீட்டில் இருப்பதால் மறைந்த வாய்ப்புகள் மீளவும் வெளிப்பட வாய்ப்பு உள்ளது.
ஆனால் OCTOBER 3 முதல் 24 வரை புதன் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் முழுமையான நன்மைகள் கிடைக்காமல் இருக்கலாம். இது மனச்சோர்வு, திட்டங்களில் தாமதம், சில தவறான புரிதல்கள் ஏற்படுத்தும். ஆகவே அந்த காலத்தில் முக்கியமான முடிவுகளை சிறிது தாமதிக்க வேண்டியிருக்கலாம். OCTOBER 24க்கு பிறகு புதன் மீண்டும் சாதக நிலைக்கு வந்தால் நீங்கள் புதிதாக திட்டங்களை உருவாக்கி முன்னேற வாய்ப்பு உள்ளது. குரு மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமான பலன்களை அளித்தாலும் இரண்டாம் பாதியில் சிறிது மேம்பாட்டுடன் சிறந்த பலன்களை தரக்கூடும். இதனால் குருவிடம் இருந்து முழு நம்பிக்கையோடு இருக்க முடியாமல் இருந்தாலும் நடுநிலை நிலையை வலுப்படுத்தி சாதனை காண முடியும். OCTOBER 9 வரை சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகள், கூட்டமைப்பு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏற்படக்கூடும். இது உங்களுக்கு கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு சுக்கிரன் எட்டாம் வீட்டில் பலவீனமாக இருப்பதால் ஆரோக்கியம் மற்றும் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. இதனால் சுக்கிரனிடமிருந்து மிகுந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. சராசரி அல்லது சற்று பலவீனமான பலன்களை மட்டுமே எதிர்பார்க்க வேண்டும். சனி இந்த மாதம் உங்களுக்கு எந்தவிதமான அனுகூலத்தையும் தராது. குடும்பம், சொத்து, மனநலம் ஆகியவற்றில் சிக்கல்கள் அதிகரிக்கும் சாத்தியத்துடன் இருக்கும். ராகுகேது கிரகங்களின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அனுகூலத்தை உருவாக்கவில்லை. அதனால் மிகுந்த கவனம், மன உறுதியுடன் செயல்பட வேண்டும். இந்த மாதம் சில காலங்களில் சில முடிவுகள் எதிர்பார்த்ததிலிருந்து சற்று மந்தமாகவும் சிக்கல்களோடும் இருக்கலாம். இருப்பினும் சிரமங்களை தாண்டி சிரமங்களை சமாளித்தால் வாழ்க்கையில் சில நல்ல முன்னேற்றங்களை பெறலாம். மாதத்தின் முடிவிற்கு நிலைமை சிறிது மேம்படும் என்பதால் பொறுமையாகவும் சிரமம் கொண்டு செயல்படவும் உத்தரவாதம் தரப்படுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம். மீன ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சில சமயங்களில் சற்றே பலவீனமான பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் OCTOBER 17 வரை சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் இது சூரியனுக்கு சாதகமான நிலையாக இல்லாமல் உறவு தொடர்பான சிக்கல்கள், மன அழுத்தம் மற்றும் எதிர்பாராத வித்தியாசங்களை ஏற்படுத்தும். OCTOBER 17க்கு பிறகு சூரியன் உங்கள் எட்டாம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பதால் பண மற்றும் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் நலம் குறைபாடுகள் போன்றவை ஏற்பட்டுக் கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த மாதம் சூரியனிடமிருந்து அதிக ஆதரவை எதிர்பார்க்காமல் நிதானமாக செயல்பட வேண்டும். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் அது பலவீனமான நிலையில் இருந்து உங்களின் உழைப்பு மற்றும் முயற்சிகளில் தடைகள் ஏற்படுத்தும். ஆனால் OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் சிறிது சிறப்பாக பொருத்தமான நிலையில் இருப்பதால் அந்த காலத்தை கவனமாக பயன்படுத்தி முக்கியமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதன் OCTOBER 3 வரை உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் மனதிற்கும் ஆரோக்கியத்திற்கும் சில நேரங்களில் சிரமம் உண்டாக்கும் நிலையில் இருக்கும். ஆனால் OCTOBER 3 முதல் 24 வரை புதன் சாதகமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு உள்ளது. இது வேலை, கல்வி மற்றும் தொடர்புகளில் முன்னேற்றத்தை தரும். OCTOBER 24க்கு பிறகு புதன் மீண்டும் பலவீனமான நிலையில் செல்லும். ஆகவே அந்நாள்களில் முக்கியமான முடிவுகளை சிறிது தாமதிக்கலாம். குரு கிரகம் மாதத்தின் முதல் பாதியில் சராசரி பலன்களை வழங்கினாலும் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்களை அதிகமாக தர வாய்ப்பு உள்ளது. எனவே மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அதிகரிக்கும் போது கவனமாக செயல்பட வேண்டும். சுக்கிரன் OCTOBER 9 வரை ஆறாம் வீட்டில் இருப்பதால் குடும்பம் மற்றும் உறவுகள் தொடர்பான சிக்கல்கள் மற்றும் மன உளைச்சல் அதிகரிக்கும். அதன் பிறகு சுக்கிரன் ஏழாவது வீட்டில் பலவீனமாக இருப்பதால் உறவுகளில் குழப்பம், தனிமை உணர்வு போன்றவை அதிகமாகலாம். இதனால் சுக்கிரனிடமிருந்து அதிகமான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. சனி வக்ர நிலையில் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறை தொடர்பான சிக்கல்கள் தோன்றும் அபாயம் உண்டு.
இதற்கு கூடுதல் கவனம் தேவை. ராகு 12ஆம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் பெரும்பாலான நேரங்களில் ராகு ஆதரவாக இருக்காது. அதனால் எதிர்பாராத பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். கேது 6ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் இருப்பதால் சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் பெரும்பாலான நேரங்களில் சராசரி அல்லது சற்று குறைவான பலன்களை தரக்கூடும். இந்த மாதத்தில் முழுக்க கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது இரண்டாம் பாதியில் அதிக வாய்ப்புகள் வரும் என்பதால் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். பொதுவாக இந்த மாதம் சிக்கல்கள் மற்றும் சாதனைகள் கலவையாக இருப்பதால் மன அழுத்தங்களை தவிர்த்து ஆரோக்கியத்தையும் உறவுகளையும் கவனித்து செயல்படுவதே நல்வழியாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.